ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசி அன்பர்களுக்கு புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க இருக்குது, மேலும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றி தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மாற்றங்கள் ஏற்படுறது வழக்கம்தான். இந்த மாற்றம் எப்படி வருது அப்படின்னா அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான். ஸோ அந்த வரிசையில் ஒவ்வொரு மாதத்திற்கான பொது பலன்களை நம்ம பார்க்கும் பொழுதும் அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றதான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அந்த கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப தான் பலன்களும் வந்து கிடைக்கும். டிசம்பருடைய மாதத்தில் கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த கிரகங்கள் மூன்றுமே பதினோராவது வீடான லாபஸ்தானத்தில் தான் மகர ராசினியர்களுக்கு சஞ்சாரம் செய்கிறாங்க. அதே போல் குரு பகவான் கலஸ்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாவது வீட்டில் இருக்கிறாரு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா தைரியம், இளைய சகோதரர் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணாவது வீட்டில் இருக்க போகிறாங்க. புதன் பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாவது வீட்டில் இருக்க போகிறாரு. கிரக நிலைகளுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மகர ராசி என்பவர்களுக்கு பல விஷயங்கள்ல சிறப்பாக இருக்க போகுதுங்க. அதாவது உங்களுடைய அர்ப்பணிப்பும் கடினமான உழைப்பும் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் அப்படியே செய்யாமல் அதுக்கான சரியான திட்டமிடலோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். கடினமான சூழ்நிலைகளையும் தைரியத்தோடு வந்து எதிர்கொள்ளுங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயமுக்கும் நமக்கு முதல்ல வேண்டியது தைரியம்தான். தைரியமாக இருந்தோம் அப்படின்னா நம்மளால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். உங்களுடைய வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் நிதிநிலையை வந்து மேம்படுறதுக்கும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆப்டான ஒரு டைமிங் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் சூழ்நிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கவும் செய்யுது. ஸோ புதிய வழிகள் உங்களுக்கு வந்து பிறக்கிறதுக்கான நேரம். மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய கடைசி கட்டத்தில் இருக்கீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மார்ச்சோட உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி முடிய போகுது. இனி வரக்கூடியது எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இவ்வளோ காலமாக ஏழரை சனி முடிஞ்சிருச்சா முடியலையான்ற ஒரு சந்தேகத்தில் இருப்பீங்க. இன்னும் முடியலை, இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி இருந்தாலும் இந்த டிசம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை தான் வந்து கொடுத்துருக்கு. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க. இப்படி எல்லா கிரகங்களுடைய ஒன்று சேர்க்கை இருக்கும் பொழுது எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினோராவது வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. இந்த கிரக நிலைகள் பதினோராவது வீட்டில் இருக்கிறதுனாலையும் குருவினுடைய நிலையும் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கிறதுனால வருமானம் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். வருமானத்திற்கான வழிகள் பிறக்கும்.
புதிய வழிகளில் நீங்கள் பணம் சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பான நேரம்தான். ஏன்னா நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ராகுவும் ஒரு சில கிரகங்க நிலைகளால் ஒரு சின்ன சின்ன செலவுகள் அப்படின்றது இருக்கலாம். ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவுகளாக தான் இருக்கும். சகோதர வழியில் செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் மூலமாக விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது சொத்துக்கள்னால் நீங்கள் வீடு இல்லை நிலம் வாங்குறீங்கன்னா அதுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதுக்காக வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய சொத்துக்களுக்காக நீங்கள் ஏதாவது செலவு பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் அமையும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த டிசம்பரில் வந்து நடக்க போகுது. அதனால் நிதி நிலையில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கோங்க. அனாவசிய செலவுகளை வந்து தவிர்க்க பாருங்கள். தொழில் வேலை எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதாவது இந்த காலகட்டங்களில் மகர ராசி நேயர்களுடைய அர்ப்பணிப்பு குணம் தாங்க உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க போகுது. விட்டு கொடுத்து போங்க. கடினமான உழைப்புக்கான அங்கீகாரமும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். எவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டிருந்தாலுமே அதற்கான பலன் கிடைக்கலையேன்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் இப்போ அந்த நிலையில இருந்து இப்போ மீண்டு வர போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் அதிகாரிகள்கிட்ட நிறைய பாராட்டுக்கள் கிடைக்கும். இதில் ஏற்கனவே வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா இப்போ உங்கள் வேலையிலேருந்து ஒரு இடமாற்றம் கிடைக்கும். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுவிதமான வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு இருக்குது. புதிய யோசனைகள் வரும். புதுவிதமான திட்டங்கள் வந்து தீட்டுவீங்க. அதனால் உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். வணிகம் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஏன்னா வியாபாரம் செழிக்கிறதுக்கான ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான கிரக அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றதுனால நிறைய நன்மைகள் நடக்கும். கல்வி மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. ஏன்னா கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஒவ்வொரு விஷயங்களுமே நமக்கு கிடைக்கும். அதனால் ஆரோக்கியம் மற்றும் கல்வி சம்மந்தப்பட்ட கிரகங்கள் வந்து அந்த அளவுக்கு சரியாக இல்லாததுனால டிசம்பர் மாதத்தில் மகர ராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா மாதத்தினுடைய முதல் பாதி ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லா இருந்தாலுமே கூட நாட்கள் போக போக உங்களுக்கு வந்து உடல் நலத்தில் பாதிப்புகள் ஏற்படும். பெரிய அளவில் உடல்நல பிரச்சனைகள் வரும் அப்படின்றலாம் பயப்படாதீங்க. அந்தந்த மாதத்திற்கு ஏற்ப கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். அதனால் இந்த காலகட்டங்களை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கோபத்தை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. ஏன்னா கோபத்தாலையும் நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாகும். கோபம் அதிகமாச்சுன்னா மன அழுத்தம் உருவாகும். மன அழுத்தம் அதிகமாயிடுச்சு அப்படிங்கும் பொழுது தேவையில்லாத உடல் உபாதைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த காலகட்டங்களை இந்த விஷயத்தெல்லாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காலம் அப்படின்னு இதை சொல்லலாம். ஏன்னா நீங்கள் படிப்பில் வந்து சிறந்த கவனத்தை செலுத்தணும். படித்து தான் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நல்ல மதிப்பெண்களை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு சவாலான நேரம் தான். கவனச்சிதறல் அதிகமாக இருக்கும். உங்களுடைய கவனச்சிதறல் தான் உங்களுடைய முன்னேற்றத்தையே வந்து தடுத்து நிறுத்திடும். ஏன்னா உங்களுக்கு சரியான கவனம் இல்லை அப்படிங்கும் பொழுது நல்லா படிக்க முடியாது. படிக்கிறது எதுவுமே உங்களுடைய மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகாது. ஸோ அதை நீங்கள் போய் எக்ஸாமில் எழுதுறீங்க அப்படின்னா கூட பாதி விஷயம் வந்து மறந்து போயிடுவீங்க. அதனால் நீங்கள் என்ன டார்கெட் பண்ணியிருக்கீங்களோ அந்த மார்க்கை வந்து எடுக்க முடியாமல் போயிடும். இதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா படிப்பில் முழுமையான கவனம் செலுத்தி படிங்க. அது ரொம்ப அவசியம். ரொம்ப நேரம் வந்து படிக்கலை அப்படின்னாலுமே கூட கொஞ்ச நேரம் படித்தாலும் அது கவனத்தோடு வந்து படிக்கணும். கல்வி தொடர்பான விஷயங்கள்லாம் நிறைய உழைப்பு தேவைப்படுது. மகர ராசி நேயர்களுக்கு சரியான திட்டமிடலும் வேணும். கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். இந்த நாளுக்குள்ளே இதை படித்து முடிச்சிடணும், இல்லைன்னா இந்த நேரத்தில் வந்து எழுந்து படிக்கணும் அப்படின்ற மாதிரி சரியான திட்டமிடலும் வச்சுக்கோங்க. அதுக்கான முயற்சிகளையும் கடினமான உழைப்பும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து சமாளிச்சிட முடியும். ரொம்ப பெருசாக எதுவும் எதிர்பார்க்கல அப்படின்னாலுமே கூட கிட்டத்தட்ட ஓரளவுக்கு உங்களால் மேட்ச் பண்ண முடியும். அதுக்காக நீங்கள் வந்து கவனமாக இருங்க. ஸோ கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்றவங்களாம் இந்த விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மகர ராசியுடைய குழந்தைகள் உங்களுடைய வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்காக இந்த பதிவு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்லுங்கள். அவங்கள வந்து நல்லபடியாக படிக்கிறதுக்கு இது வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். அடுத்தது குடும்ப உறவுகள். ஸோ ஒரு மாதம் முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு சர்க்கிள் மாதிரி தான். குடும்ப உறவும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமும் நல்லா இருக்கணும், குழந்தைங்க கல்வியும் நல்லா இருக்கணும், நிதிநிலை, தொழில், இப்படி எல்லாமே நல்லா இருந்தால் தான் அந்த மாதத்தை வந்து நம்மளால் சமாளிக்க முடியும், நல்லபடியாகவும் வந்து நடத்த முடியும். அதில் குடும்ப உறவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திருமணமான அன்பர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினுடைய முற்பாதி ரொம்ப நல்லா இருக்கும். உறவுகள் பார்த்திங்கன்னா ஆழமடைய ஆரம்பிக்கும், அன்பு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அன்பு அதிகமாகும் பொழுது தான் அந்த உறவுக்கு வந்து பலம் கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் உறவுகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம். இருந்தாலுமே கூட அதன் மூலமாக பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படாது. ஆனால் மோதல்கள் அப்படிங்கிறது சின்ன சின்ன வகையில் இருக்கத்தான் செய்யும். பேச்சில் நிதானம் இருக்கணும். வீட்டில் எப்போதுமே ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கிற மாதிரியே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் மகர ராசி நேயர்கள் வந்து இந்த டைமில் வந்து செய்யலாம். குடும்ப பிரச்சனைகள் தொடர்பாக கருத்து வேறுபாடுகள் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ புரிதல் கண்டிப்பாக வேணும், விட்டு கொடுத்து போகணும். இல்லை அப்படின்னா குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனாலேயே உங்களுக்கு பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள் வந்துடும். அதுலேயும் சகோதரர்கள்லாம் கூட இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலமாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். சகோதரர்கள் வழியில் நீங்கள் ஏதாவது செலவு செய்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குடும்பத்திற்காக வந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் அர்ப்பணிக்கிற மாதிரி தான் இருக்கும். மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பரில் ஏற்படக்கூடிய முக்கியமான இது மாதிரியான கிரக நிலைகள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில், குடும்ப உறவுல நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகள் வந்து பெருசாக இருக்கிறதுக்கு நீங்கள் தான் வந்து காரணமாக இருக்க போகிறீங்க. ஸோ எல்லா வகையிலையுமே உங்களுடைய பிரச்சனைகள் எது ஆரம்பித்தாலும் அதை முதல்ல சரிக்கட்ட பாருங்கள். நிதானமாக இருங்க. முடிஞ்சால் அந்த பிரச்சனையை தீர்க்க பாருங்கள். இல்லைன்னா அந்த இடத்துல விட்டு அமைதியாக போயிடுங்க. இந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே விரிசல் உருவாக ஆரம்பிச்சிடும்.
ஸோ நம்ம எங் எவ்வளவு தான் வந்து கஷ்டப்பட்டு உழைத்தாலுமே அது எல்லாமே நம்மளுடைய குடும்பத்துக்காக தான். குடும்பத்துக்காக தான் ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்கோம். அப்படிங்கும் பொழுது குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கணும், குடும்ப உறவுகளும் நிலைத்திருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் டெய்லியும் சண்டை போட்டுட்டு பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமலே போயிடும். அதனால் உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பரில் ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் உருவாகக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். மறக்காமல் அதையுமே வந்து நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களுக்கு ஏற்ப நடக்கிற பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ பெரிய பெரிய பரிகாரங்கள் அதிகமாக செலவு பண்ணி செய்கிறத விட நீங்கள் மனசுக்கு நிறைவாக இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்களை செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்க சிவபெருமானையும் விநாயகர் பெருமானையும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தடைகள் எல்லாமே வந்து நீங்கி உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தாங்க மகர ராசிக்காரங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால சனீஸ்வர பகவானையும் நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. இது உங்களுடைய ராசிக்கு கூடுதல் ஒழுக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீர்த்து கொடுக்கும். அதே போல் ராகுவினுடைய தாக்கம் குறையறதுக்கு தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகாமல் இருங்க. சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. சனிக்கிழமைகளில் முடிஞ்சால் ஏழைகளுக்கு ஏதாவது ஒரு உணவு தானம் செய்யுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.